இப்படி தேவையா இதெல்லாம்?
இல்லடி, அது இந்த ஒரு வீடியோ போட்டோம்ல, பொய்யான ஒரு வீடியோ போட்டோம்ல மதுரை செல்வா சொல்லி.
ஆமா.
அதாண்டி அந்த அக்காட்ட தாண்டி பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் தப்பாலாம் எதுவும் இல்லடி. அவங்க சுகந்தி அக்காவுக்கு ஒரு வீடியோ போட்டோம்ல, மதுரை செல்வா சொல்லி வீடியோ போடுறேன்னு.
எந்த அக்காட்ட? நான் சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? பிரச்சனை ஆயிருண்டின்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? வேண்டாம் அப்படின்னு சொன்னியா? பிரச்சனை ஆகாது, அந்த மதுரை அண்ணன் செல்வ அண்ணன் சொல்லிதான் நான் போட்டேன்னு சொன்னியா?
அது மட்டும் தாண்டி, ஆனால் நானாக போடலடி, அவங்க சொல்லி தானே வீடியோ போட்டேன்.
சரி, இப்ப அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க ஸ்டேஷன்ல?
அவங்க ஒன்றும் சொல்ல சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களெல்லாம் கை காமிச்சிட்டு நான் விலகிக்குவேன்.
இப்ப எங்க இருக்கிற அப்புறம்?
இப்போ மதுரையில்.
மதுரையில ஸ்டேஷன்ல விட்டுட்டாங்களா?
ஆமாம், ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. நானாக வீடியோ போடல, அவர் போட சொல்லி தானே நான் வீடியோ போட்டேன்னு சொன்னேன். உன்கிட்டயும் உண்மையை மறைக்காம நீ இப்போ இவ்வளோ தூரம்
ஆமா, அன்னைக்கு நான் சொன்ன வேணாண்டி, இது பெரிய கொலை பிரச்சனை. நான் அன்னைக்கு என்ன உதாரணத்துக்கு என்ன சொன்ன, அந்த பையனை புடிச்சு போட்டதுக்கே அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு இதெல்லாம் தப்பு தெரியுமா? இது ஒரு விஷயத்த போய் நீ இப்படி பண்ணி வச்சிருக்க. நான் நேத்தே திட்டினேன். நீ இல்ல அந்த அண்ணன் தான் போட சொன்னாங்க போட சொன்னாங்க, பிரச்சனை வராது, யூடியூப்ங்கிறது எல்லாரும் பாப்பாங்க.
அது தாண்டி பிரச்சனை, வேற ஒரு தப்பாலாம் எதுவும் நான் பண்ணலடி சத்தியமாக.
தப்பா உன்னை ஒண்ணும் சொல்லல, இதுதான் சொன்னாங்க, புரியுதா? ஸ்டேஷன்ல வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு போல, ஸ்டேஷன்ல வந்து அவளை கூட்டு வந்து வச்சிருக்காங்க.
ம்.
பேச போன் கால் பண்ணதெல்லாம் மேடம் தான் உனக்கு போன் பண்ணிருக்கிறாங்க, சரியா?
ம்.
அப்புறம் அவ துருக்கலர்ல செக் பண்ணிருக்கிறாங்க, ஸ்டேஷன் காட்டியிருக்கும் போல.
ம்.
அதனாலதான் நான் உனக்கு அன்னைக்கே சொன்னேன் வேண்டாம் டெலிட் பண்ணிடுன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? அந்த அண்ணன் சொன்னாங்க நான் போடுறேன் போடுறேன் அப்படின்னு நீ சொன்ன, சரியா?
ம்.
எங்க நேத்தே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒருத்தர் வந்து போன் அட்டன் பண்ணி பேசும்போது அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு, யார் பண்ணி யார் என்னன்னு கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன் டிக்டாக் ஃப்ரெண்டுங்க, அவ பேசுவாப்பா அப்படின்ட்டாங்க. அந்த வாய்ஸே தெரிஞ்சது போலீஸ்காரமா தான் அப்படின்ட்டு. நான் இன்னும் அதான் நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், போலீஸ்காரமா தானே பேசுனது அப்படின்னு.
ம்.
நீ அவங்க ஃபோன் போட்டாங்க, அவட்டெல்லாம் நீங்க சேராதீங்க பிடிக்காதீங்க, அவ சரியானவ அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரிங்க நான் பாத்துக்கிறேன், நான் கரெக்டா இருந்துக்கு நான் சொன்னேன் அவங்ககிட்ட.
இப்போ தாண்டி ஃபோனை கையில் கொடுத்தாங்க. நான் உண்மையை சொல்லிட்டு நான் ஸ்டேஷனில் சொல்லிட்டு நான் வந்துடுவேன்டி.
நீ சொல்லிடுறாங்க, அவங்க தாங்க வீடியோ போட சொன்னாங்க, அதனால நான் போட்டேன். இப்போ இவ்வளவு நீ ஃபேமஸ் ஆகி இருந்து என்ன பிரயோஜனம்? பேரு கெட்டு போச்சா?
ம்.
நீ பாத்துருக்கும். நீ எதுக்கு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கலாம் நீ எதுக்கு எடுத்து வீடியோ போட்டு போடுற? நான் அன்னைக்கே சொன்னேன் அது வீடியோ தப்புடி, போடக்கூடாது, டெலிட் பண்ணு டெலிட் பண்ணுன்னு சொன்னேன். அந்த அண்ணன் போட சொன்னாங்க, நான் போட்டேன் போட்டேன்னு சொல்லி நீ கொஞ்சம் கூட ஒருத்தர் சொல்றதை நீ கேட்க கூட மாட்டேங்கிற.
இது மாதிரி தானே எல்லாரையும் வந்து மிரட்டும் போது போடுன்னு சொன்னால் அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லு?
நீ அன்னைக்கு மதுரைனா செல்வா உங்க அண்ணன் வந்து உங்ககிட்ட இருக்கிற போது எனக்கு இதாச்சு.